ஐயா ஐயா வாருங்கள் ஐயா, கோபம் வேண்டாம் ஐயா.
நான் யாரு?
சங்கம்
சங்கமர் மும்பா மாம்ஸ்
யார உன்னை நானா?
அம்மா முத்துமாரி அம்மா, இதெல்லாம் நான் கேட்டுன்னு உயிரா இருக்கணுமாம்மா?
மாம்ஸ்
சொல்லுமா.
ஒரு மாம்ஸ் மாம்ஸ் சொல்ல சொல்றியே.
அம்மா சொல்லாம அவன் சொல்ற மாதிரி சொல்லிட்டு போவான்.
மாம்,
மாம்ஸ் சொல்றேன்றா.
இதை விட என்னை கொன்று விடுங்கள் ஐயா. ஐயோ மாம்சு மாம்சு.
Moms I love you.
எங்கடா எங்கடா போங்கடா, இதெல்லாம் நான் கேட்டுன்னு இருக்கணுமாடா?
எங்க பாருங்க, நீ எங்க பாரு பண்ணி?
ஓ ஓ bonds
Moms moms I love you அப்படின்னு சொல்லணும்.
bonds வெள்ளக்காரன் போயிட்டாடா. என்ன
என்ன சொன்ன?
ஏன் பிறந்தேனோ ஏன் பிறந்தேனோ எல்லோருக்கும் நானே பொல்லாதவளானே நானே.
அழுவாத அழுவாத
பெண்ணாக பிறப்பதே பெரும்
ஆச்சுட்டு
அழுவாத
பாவம் சொல்லுவாங்களே ஐயோ.
அழுவாதன்றான் பாருங்க வேமானி பையன்.
அழுவாத.
எந்த ஊர்லங்க கருப்பா ஆச்சுட்டு அழுவாதனா? ஆச்சு போட்டா 7 ஊரு காலி ஆகுண்டா.
உம்பா
இப்படி இப்படி வலி போகுது.
வாழ்வதற்கு போனேன் வழி ஒன்றும் இல்லை, சாவதற்கு போனேன் தங்க மர
இருப்பா, அதை கணக்க. ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயோ எனக்கு மாதிரி டாக்டர் சொன்னாருங்க அப்பயே கரெக்டா 5:30 மணிக்கெல்லாம்
மாம்ஸ்
மாம்சு
அதிகமா 3 கொலை வெய்ய
வேகமா சொல்லு.
மாம்சு moms.
Moms I love you
தொடர்பு கிடக்குது என்ன
சொல்றேன்.
தெய்வத்தின் மீது தீங்குகள் இல்லை, தீமையினாலே நான் படும் தொல்லை.
ஆனா அது ஆடுது, அதே வவுறு மட்டும் தலுக்கு தலுக்குன்னு ஆடுது.
தீவினையாலே
என்ன கேள்வி கேட்டாங்க? கேள்வி கேட்டாங்க.
அந்த கேள்வி சொல்லுது, தாலி கட்டின பொண்டாட்டி இருந்தா அடிப்பாரா அப்படின்னு அந்த கேள்வி கேட்குது.
யாரு
கேள்வி
ஐயா, பெண் என்றால்
யாரு?
போய் போய் சட்டி போட்டதுல பாரு
பேயும் மனமிறங்கும்,
என்ன பேய் மனமே இருக்கும்? என்ன பேய் மனமே இருக்கும்?
மோசமான ஆளு.
பெண் என்றால் பேயும் மனமிறங்கும்.
என்ன என்ன பேய் மனமே? என்ன பேய் மனமே இருக்கும்? ஏன் தெரியும்? ஏன் தெரியும் நல்லா?
ஐயோ கொலை கொலை ஆட்டு பாத்திரம்.
ஏன் தெரியும்? யாரை கொலை பண்றாங்க? யாரை கொலை பண்றாங்க? உம்பா உம்பா உம்பா.
அம்மா, ஏய், யார் தெரியுதா?
யாரு?
My wife.
ஆமா, அதான் மண்டபம் புக் பண்ணி தாலி கட்டுற ஒரு மாதிரி பாய்.
யாரு?
குற்றம் என்ன செய்தேன் கொற்றவரே ஐயா, பற்றுதல் உனக்கில்லையா ஐயா, பற்றுதல் உனக்கில்லையா.
ஐயா
ஐயா.
வந்து முத்தம் தாரும் கண்ணே வர வேணும்.
ஐயப்பா
யாரு?
மாம்ஸ்
ஆமா, மன்மதன் தோத்துருவோம் அவர்கிட்ட.
யாரு?
ஓ, யாரு நீங்க?
ஹஸ்பண்ட்.
தமிழே பேச மாட்டார் சாமியாரு, பூரா இங்கிலீஷ்ல விளையாடுற ஹஸ்பண்ட்.
ஏய்,
ஓ
தெய்வமே,
wife husband, husband wife, நாங்க ரெண்டு பேரும் I love you.
ஓ, wife husband ரெண்டு ஒண்ணு தட்ட வேமானியா. இதெல்லாம் நான் கேட்டுன்னு உயிரான முத்துமாரியம்மா தாயே.
செத்துப்பா செத்துப்பா செத்துப்பா.
தாயிருந்தும் பலனில்லை, தந்தையிருந்தும் பயனில்லை,
வேமானி பையன் மாட்டிக்கிட்டு
என் வாழ்வில் நிலையில்லாத சுகமில்லை, நிம்மதி இல்லை, நான் படும் தொல்லை அம்மணியே உயிர் கவர உன் ஏமன் வரவில்லை.
எனக்கு கொஞ்சம் பாரு, மாணவர் அடிக்கிறான்.
என் கணவரை என்னை தொட்டு கூட அடித்தது கிடையாது, என்னை வாடி போடி என்று கூட கூட்டது கிடையாது என் கணவர்.
எங்க கிளம்பிட்டீங்க? போ சாணி போட்டு வா.
ஆடா ஷி, நாம எங்க போறோம்? ஏய், எங்க போறோம்?
இதே மாதிரி போய் ஊரா சாவ போறீங்க.
ஹனிமூன் ஹனிமூன் ஊட்டிக்கு போறோம்.
ஆமா, ஏரோப்ளேன்ல போறாரு இப்ப ஊட்டிக்கு.
எதுக்கு?
எதுக்கு?
இரவுல முதல், இரவுல முதல்.
ஓ, இரவுல முதல்ல. டே, முதல் இரவு.
ஏய், night first, night first.
ஓ ஓ,
My wife. ஆடி போக வாரா, ஆடி போக வாரா.
போகுவா.
ஐயோ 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 தெரிஞ்சு போச்சு
ஐயோ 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 தெரிஞ்ச உடனே விட மாட்டான்.
தெரிஞ்சு போச்சு தெரிஞ்சு போச்சு.
என்னதுங்க மண்டிப்படி எப்படி போறது?
ஏன்னா ஏய் வாடா தூங்காத வாடா.
ஒரு கால்
அந்த அவனை பிடிச்சி தூங்கிறேன். அவனை பிடிச்சி தூங்கிறேன். அம்மா ஒரு மன்னவர் போறாருன்னா நானா
வந்துட்டுங்க. யாரு மன்னவர்? சிரிக்கார சிவ கம்யூனிட்டிய.
ஏன் நல்லா இல்ல?
ஆஹா, நல்லா இல்லைங்க.
ஒரு மன்னவர் போறாருன்னா மனைவி கூட வரணும்.
மன்னவர் ஆ எப்படிங்க?
இவன் என்ன பண்றான்? நான் அங்க போறேன்.
ஆ என்னனுங்க?
இவன் என்ன பண்ற தெரியுமா? நாளை கூட போட்டுக்கிறத பாக்கல.
ஆ என்ன பண்ண?
என்ன பண்ணிடுறா? ஆட நின்னு நின்னு வராய் வெக்கமா.
நின்னு நின்னு வேற வைக்கமா?
இவன் நின்னு நின்னு எதுக்கு வரா?
எதுக்கு?
ஆட அங்கும் எங்க சுத்தி எவனை கண்ணாடி கூறாய்? அங்கும் எங்க சுத்தி எவனாய் நின்னு நின்னு இவரை சொல்லிட்டு வரையாடி.
கல்ல தாசி வர
அவன் முண்டாட்டி எங்க சண்டை குடிப்பானவன்?
ஐயோ, இது போல வார்த்தையெல்லாம் கேட்பதற்கா?
ஒரு மன்னவர் போறாருன்னா மனைவி அப்படியே கூட வரணும்.
ஆமா, ஒரு அப்படியே
அப்படியே
நான் அங்க போறேன், போறேன், வரலாமா வரலாமாடி வரலாமா?
மன்மத பூச்சி மாதிரி இருக்கிறாரு, கூடயே வருவான்.
ஐயோ
என்னடா இது?
ஏன் சொல்றேன்னா மன்னவர் போறாருன்னா கொண்டாட்ட கரவு ஏத்த வரணும்.
முன்ன போனாலும் கடிக்குது, பின்னாடி வந்தாலும் உதைக்குது.
முன்னாடி போனா காட்டிக்கிறது நாய், பின்னாடி வந்த வாதிக்கிறது கழுது. என்னன்னு ஏய் உம்பா இவ ஆம்பளைய பார்த்து கடை விட வராங்களே வரா.
எங்க முதல்ல சொன்னது உங்களுக்கு கரெக்டா இருக்குங்க.
ஆமா, எதுக்கு?
இதெல்லாம் எதுக்கு? ஆடப்பட்டு மையம் ஒரு கட்டு நாவி சாலை. உம்பா
உடைய கூட உடலைங்க, அவுத்துன்னு ஓடுறாங்க.
நான் கழுவிட்டு கவலைப்படுகிறேன். ஏய் உம்பா
அதான் வந்துட்டுங்க.
யாரா இருக்கிறவங்க சொல்லுவாங்க, மேட்சுக்கு மேட்ச் இருக்கணும்.
ஏ ஆமா, 20-20 மேட்ச் நடக்குது இப்ப. மேட்சுக்கு மேட்சுக்கு இருக்குது.
ஏய் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்.
யாரு? ரஜினிகாந்த் கேட்டா தூக்கு மாட்டி செத்துருவான்.
படம் வேண்டாம் இல்லையா?
என்ன சாமி பண்றா?
அயன் பண்ணி கொடுக்குறோம்.
பாத்துக்குங்க, இது அவங்க ஊர் அயன்னு இஸ்திரி பண்றாரு இப்ப.
ஏ ஏற்கனவே என்ன போட
மானம் போய் நான் உயிரோடு இருக்க வேணுமா தெய்வமே?
எவ்வளவு தெரியுமா இந்த புடவை?
எவ்வளோ?
7 லட்சத்தி இது 3,30,000.
7 லட்சத்தி. எந்த ஊர் கணக்கு இது? எங்க வாங்கியாந்தது?
கடலூர் வள்ளி விலாஸ்
கடலூர் வள்ளி விழாத்துல புடவை கடை வைக்க ஆரம்பிச்சிட்டானுவோ.
போடுவாங்க. கட்டுடா போடுறா இருக்கிற பொண்ணு தானம் பண்றாய்.
எந்த எந்த கொல்லியில பண்ணிக்கு கட்டி வச்சிருந்த புடவையோ?
அட போறாளேன்னு கம்னு போயா. யாரோ உங்க அக்கா உங்க அம்மான்னு கொடுங்க.
கொடி கொம்பீரு போதி
போதி
கொடி போதே
கொடி
யோ, நெட்டு பள்ளிக்கூடம் அனுப்பியா? என்ன பஸ் வர போகுது. இல்லைன்னா அப்புறம் பாரு, முடிச்சு போ. அப்புறம் இல்லையா? இல்லைன்னா பரவாயில்ல, உட்காந்துரு. ஏன்னா அப்புறம் அவங்க சும்மா சும்மா அடிச்சுட்டு போகணும். அதுக்காக சொல்றேன்.
ஒரு தாயே என்பார்.
ஒரு தாயில்லாத
ஒரு தாய் இல்லாதவங்களுக்கு ஊரெல்லாம் தாயின்னு சொல்லுவாங்களே.
உண்மைதான்.
ஒரு பெண் என்றால் பேயின் மனமிறங்கன்னு சொல்லுவாங்களே.
பிறம் என்பார்கள்.
உலக வந்தையும் ஐயோ
ஐயோ
ஓ தெய்வமே தெய்வமே.
எந்த கொடி கொம்பு?
வந்துட்டேங்க.
புல்லாவை கைட்டு புல்லாவை மறைச்சு மறைச்சு தூங்குறான்.
ஏங்க ரைட்டு.
உட்கார
தூங்கி நகரடா அம்மா வெடிஞ்சு மாறியாச்சு தூக்கம் வருதாடா ஒண்ணு.
ஓ 1.5 மணிலேருந்து தூங்கிறாங்க.
ஓ ஆமா, 2 மணில இருந்து தூங்குறோம், 3 மணி 1 மணில இருந்து
புல்லாவை நேரம் வை, அவன் தான் முடியும். கண்ணை மூடாத. ஏன் தூங்குறான் எங்க அண்ணன் எனக்கு தான் தெரியும்.
ஏன்
அவங்க பொண்டாட்டி முட்டை எடுத்தாருன்னு நினைக்கிறேன். பா நாங்கள் அனிமலுக்கு போறேன்.
வந்துட்டேங்க.
உட்கார எங்க பாரு, கொஞ்சம் உட்காரு.
ஏய், அனுமனுக்கு போறதுனா வாயில கடிச்ச காய்ச்ச போட்டு அனுப்பு.
ஓ ஆ ஏன்னா ஒரு நாட்டுக்கு மகாராணியா வாழ்ந்தவர்கள்.
அவன் வாயில கடிச்ச போடு. ஏய்,
இருங்க இருங்க போடுறேன்.
வாடா டேய், வாடா வாடா.
போடுறேன்.
நீ அங்க போடுறான்னா நீ எங்க போற?
ஏன்னா ஒரு நாட்டுக்கு மகாராணியா வாழ்ந்தவர்கள், வாழ்ந்த கெட்ட குடும்பம்.
வேகமாப்பா. 10 ரூபாய் 5 ரூபாய் போறானா?
ஏன்னா ஒரு நாட்டுக்கு இருந்தாலும் தர்மம் பண்ணால் கர்மம் விலகும் என்பார்கள். அதனால இந்த சங்கமர்கிட்ட வாக்கப்பட்டா தானமா பெற்று வந்து.